பெங்களூர் பீனியா பகுதியை சேர்ந்த சிறுமி கடந்த எட்டாம் தேதி திடீர்னு மாயமானாங்க. அவங்களுடைய தாய் இதை பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த நிலையில் காணாமல் போன சிறுமி அஞ்சு நாள் கழித்து பதிமூணாம் தேதி வீடு திரும்பியிருக்காங்க. இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்த அப்படின்ட்டு அந்த அம்மா கேட்டதுக்கு அந்த சிறுமி ஃபர்ஸ்ட் தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருந்ததா சொன்னாங்க. அவங்க சொன்னதை நம்பாத அந்த தாய் மிரட்டி கேட்டபோது அந்த சிறுமி தான் அஞ்சு நாட்கள் பலரால் கற்பழிக்கப்பட்டதை கூறி அழுதாங்க. அந்த வீட்டில் அந்த தாயும் அவங்களுடைய மகள் மட்டுமே இருந்திருக்காங்க. இதை பார்த்த பக்கத்து வீட்டு பையன் அப்பப்போ ஏதாச்சும் சாக்லேட் வாங்கி கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துருக்கான். அந்த சிறுமியும் அவங்கிட்ட வெகுளித்தனமாக சகஜமாக பழகியிருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்ட அந்த சிறுவன் மே எட்டாம் தேதி தாய் இல்லாத நேரத்தில் அந்த சிறுமியை சினிமாவுக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்கான். அப்புறமா யாரும் இல்லாத ஒரு பழைய கட்டிடத்திற்கு கூப்பிட்டுட்டு போய் சிறை வச்சிருக்கான். அதுக்கப்புறமா அந்த சிறுமிக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து அஞ்சு நாட்கள் நண்பர்கள் கூட சேர்ந்து பலாத்காரம் செஞ்சிருக்கான். நடந்த சம்பவத்தை எல்லாத்தையும் சிறுமி போலீஸ்கிட்டையும் வாக்குமூலமாக கொடுத்ததுனால அந்த பக்கத்து வீட்டு பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ அந்த பையன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைக்கப்பட்டிருக்கான். இப்பெல்லாம் சின்ன பசங்க தான் ரொம்பவே கிரைம்ல ஈடுபடுறாங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.